Sri Surya Satakam. ஆரோக்கியம் பாஸ்கராத் இச்சே, அதாவது திருடகாத்திரமான சரீரம், நோயற்ற வாழ்வு வேண்டுமானால் அதற்கு பிரத்யேகமான அனுகிரக சக்தியாக திகழ்பவர் ஸ்ரீ சூரிய பகவான். நமஸ்கார பிரியோ பானுகு அப்படின்னு சூரிய பகவானை கொண்டாடுகின்றார்கள். ஸ்ரீ சூரிய பகவானை பற்றி அநேகம் ஸ்தோத்திரங்கள் உள்ளது. அவற்றில் ஆதித்ய ஹிருதயம் மிக பிரசித்தம். இந்த சூரிய சதகமானது மயூர கவியினால் இயற்றப்பட்டது. இவரை பற்றிய சரித்திர வரலாறு, வாழ்ந்த காலம் முதலானவற்றுக்கு போதுமான ஆதாரச் சான்றுகள் இல்லை. ஹர்ஷவர்தனருடைய சபையில் அலங்கரித்த கவிசிரேஷ்டர்களுள் ஒருவர் என்று இவரது சரித்திரம் அறியப்படுகின்றது. சுமார் ஏழாவது நூற்றாண்டு வாழ்ந்தார் என்று பொதுவான அபிப்பிராயம் உள்ளது. காதம்பரியை இயற்றிய பானபட்டரின் மாமனார் இவர் என்று கூறப்படுகின்றது. மேலும் தொழுநோயினால் பீடிக்கப்பட்டு அதன் நிவாரணத்திற்காக இந்த சூரிய சதகத்தை இயற்றி அவர் குணம் பெற்றார் என்று கூறுகின்றார்கள். இந்த சூரிய சதகத்தில் இருக்கும் நூத்தி ஓரு ஸ்லோகங்களுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு நமஸ்காரம் செய்வது இயல்பாம். இந்த நூல் பல்லவர்கள் ஆண்ட காலத்தில் பரவலாக புழக்கத்தில் இருந்து வந்தது என்று கல்வெட்டுக்கள் கூறுகின்றார். பல வியாதிகளுக்கு நிவாரணமாக இந்த நூல் பயன்பட்டிருப்பது என்பதால் இது சர்வரோக நிவாரக சூரிய சதகம் என்று கூறப்படுகின்றது. இந்த நூல் நூறு ஸ்லோகங்களும் பல ஸ்ருதியாக நூத்தி ஒன்றாவது ஸ்லோகமும் கொண்டது. ஒவ்வொரு ஸ்லோகத்தின் முடிவிலும் ஒரு வித்தியாசமான பிரார்த்தனையை முன்னிட்டு கவி பிரார்த்தனை செய்கின்றார். இந்த கிரந்தம் கடினமான சொற்களை கொண்டு பனசபாகம் என்ற வகையை சார்ந்தது. அதாவது பலாப்பழம் உரித்து சுளைகளை எடுப்பது கடினமான காரியம். ஆனால் சுளைகளை சுவைத்தால் தேனாக இனிக்கும் என்பதால் இதை பனசபாகம் என்று குறிப்பிடுவார்கள். மேலும் இந்நூல் கௌடி என்கின்ற கடினமான காவிய நடையை கொண்டது. பலவிதமான சொல் அணிகளும் பொருள் அணிகளும் இதனை மிக திறம் வாய்ந்த கவிதை நூலாக விளங்க வைக்கின்றது. இந்த ஸ்லோகத்தில் அவர் பெரும்பாலும் கையாண்டிருக்கும் யாப்பணியின் பெயர் ஸ்ரக்தரா, அதாவது மலர் மாலை. அதுபோல சூரியனுக்கு இந்த ஸ்லோகங்களை எல்லாம் தொடுத்து ஒரு மாலையாக சாற்றி இருக்கின்றார். யார் ஒருவர் இந்த ஸ்லோகங்களை அனுசந்திக்கிறார்களோ அவர்கள் திடமான தேக ஆரோக்கியம், கவிதா சக்தி, நற்புத்தி, நீண்ட ஆயுள், இக பர சுகங்கள், பாப நிவிருத்தி, நீங்காத செல்வம், சத் சந்தானம் முதலான அனைத்து ஸ்ரேயஸ்களையும் பெறுவார்கள்.
Sri Surya Satakam முதல் slokam. ஜம்பாராதீப கும்போத்பவமிவ ததத சாந்திர சிந்தூரரேணும் ரக்தாः சிக்தா இவௌகைர் உதயகிரிதடி தாதுதாராத்ரவஸ்ய ஆயாந்த்யா துல்லியகாலம் கமலவனருச்சே வாருணா வோ விபூத்யை பூயாசுர்பாசயந்தோ புவனம் அபிநவா பானவோ பானவீயாஹ. ஜம்பாராதீப கும்போத்பவமிவ ததத சாந்திர சிந்தூரரேணும் ரக்தாசிக்தா இவௌகைர் உதயகிரிதட்டி தாதுதாரா திரவஸ்ய ஆயாந்தியா துல்லிய காலம் கமலவன ருச்சே வாருணாவோ விபூத்யை பூயாசுர் பாசயந்தோ புவனம் அபிநவா பானவோ பானவீயாக. இந்த ஸ்லோகத்தை இன்னொரு ராகத்திலையும் பாடலாம். முதல்ல பாடின ராகம் ஜம்பாராதீப கும்போத்பவமிவ ததத சாந்திர சிந்தூரரேணும் ரக்தாசிக்தா இவௌகைர் உதயகிரிதட்டி தாதுதாராத்ரவஸ்ய ஆயாந்த்யா துல்லிய காலம் கமலவனருச்சே வாருணாவோ விபூத்யை பூயாசுர்பாசயந்தோ புவனம் அபிநவா பானவோ பானவீயாக. இதை வேற ஒரு ராகத்துல படிக்கலாம். எப்படின்னா, ஜம்பாராதீப கும்போத்பவமிவ தததஸ் சாந்திர சிந்தூரரேணும் ரக்தாசிக்தா இவௌகைர் உதயகிரிதட்டி தாதுதாராத்ரவஸ்ய ஆயாந்த்யா துல்லிய காலம் கமலவனருச்சே வாருணாவோ விபூத்யை பூயாசுர்பாசயந்தோ புவனம் அபிநவா பானவோ பானவீயாஹ. இந்த ராகம் வரவங்க இந்த ராகத்திலையும் சேவிக்கலாம். இப்ப இதனுடைய அர்த்த விசேஷத்தை பார்க்கலாம். ஜம்பாராதீப கும்போத்பவ அப்படின்னு சொல்லி முதல்ல கிழக்கு திக்குக்கு அதிபதி இந்திரன். ஆகவே கிழக்கு திசையில சூரியன் உதிக்கிறது இல்லையா, அதனால இந்திரனுக்கும் ஒரு அஞ்சலியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஜம்பனை வதைத்தவனாகிய இந்திரனுடைய பேரோட இதுல ஆரம்பிக்கிற ஜம்பாராதிப இபா அப்படின்னா யானை. அப்போ ஜம்பனை வதைத்தவனாகிய இந்திரனுடைய யானையாகிய ஐராவதத்தினுடைய கும்போத்பவம், அந்த மஸ்தகம் அப்படிங்கிற பொருள் வரும்.
ஜம்பாரா தீப கும்போத்பவமிவ ததத சாந்திர சிந்தூரரேனும். இவருடைய கும்போத்பத, அதாவது இவருடைய யானையினுடைய கும்பத்துல அந்த அதாவது மஸ்தகத்துல அழகான செந்தூர பரிமள பொடிகளானது அடர்த்தியா தூவப்பட்டிருக்கு. இப்படி சூரிய தேவனுடைய ஒளிக்கிரணங்களானது அந்த செந்தூர பொடித்துகள்களை தாங்கிக் கொண்டு அகிலத்திற்கு வருகை தந்து கொண்டிருப்பது போல ஒரு தோற்றம். அது மட்டும் இல்லாமல் அந்த உதயகிரி, அதாவது சூரியன் உதிக்கக்கூடியதாகிய உதயகிரியில இருக்கக்கூடிய காவி நிற பாறைகளின் தாதுக்களானது நீரில் கலந்து மூழ்கி அவை அந்த தாத்து தாரா திரவசிய சிவப்பு நிற திரவமாக நீர்வீழ்ச்சியாக பொழிகிறதா. அந்த தாரைகள்ல மூழ்கி நனைந்து வருவது போல சூரியனுடைய கிரணங்கள் சிவப்பாக காட்சியளிக்கின்றது. அது மாத்திரம் இல்லாம தாமரைகள் பூத்து குலுங்கும் காடுகளில் உட்புகுந்து அவற்றினுடைய இளம் சிவப்பு நிற வர்ணத்தை அள்ளிக்கொண்டு வருவது போல இந்த சூரிய கிரணங்களானது மிளிர்கின்றன. இப்படிப்பட்ட தன்மைகளை கொண்ட சூரிய தேவனுடைய கிரணங்களானது நமக்கு செல்வங்களை நல்குவதாக அமையட்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்துல சூரியனுடைய சிறப்பை கொண்டாடுகின்றார். காலம்பு சூரிய தேவனுடைய புத்தம் புதிய ஒளி கிரணங்களானது அற்புதமாக வெளிவந்து உலகை பிரகாசப்படுத்துகின்றன. அந்த கிரணங்கள் செந்நிறத்தோடு காட்சியளிப்பதை இவ்வாறு அழகான உவமைகளுடன் விளக்குகின்றன. ஜம்பாராதீபகும்போத்பவமிவ ததத சாந்திர சிந்தூர ரேணும் ரக்தாः சிக்தா இவௌகைர் உதயகிரிதடி தாதுதாராத்ரவஸ்ய ஆயாந்த்யாதுல்யகாலம் கமலவனருச்சே வாருணாவோ விபூத்யை பூயாசுர்பாசயந்தோ புவனம் அபிநவா பானவோ பானவீயாஹ. ஓம் ஸ்ரீ சூரியநாராயணன் திருவடிகளே சரணம்.